கரூர் துயர சம்பவத்தில் பாஜக அந்த நாடாளுமன்ற குழு அமைச்சதுல எதனால வந்து திமுக பயப்படுது, உண்மை வெளியே வந்துருமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
சார், கரூர் அதை பற்றியெல்லாம் நாங்கள் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் எதை கண்டும் பயப்படுகின்ற கட்சி அல்ல. நாங்கள் எமர்ஜென்சியை கண்டே பயப்படாதவர்கள். 13 ஆண்டு காலம் ஆட்சி இல்லாத போதும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மக்கள் பணியை செய்தவர்கள். எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் பயப்படுகிறது என்ற சொல்லை சொல்லுவதற்கு இந்தியாவிலே எந்த ஒரு கட்சிக்கும் அருகதை இல்லை. பயமுறுத்துவதற்கு எந்த கட்சிக்கும் தகுதியும் இல்லை. அந்த அளவுக்கு அடிப்படையிலே பலமான கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே அதைத்தோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன்.
கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை வருதா சிபிஐ விசாரணை வேணும், இல்லை உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை வேணும்.
சார், நாங்கள் ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் கமிஷன் போடப்பட்டிருக்கிறது. அத்தோடு கரூர் பிரச்சனையை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவான விளக்கங்கள் தந்திருக்கின்றார். அது போதும். வேறு கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
ஆந்திரா.